ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் வந்திருக்க சில முக்கியமான தகவல்கள். ஸோ ரேஷன் கடைகளில் விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்களுடைய ரிசல்ட்டு மீதி இருக்கிற மாவட்டங்களுக்கு எப்போ வெளியிட போகிறாங்க? 23 மாவட்டங்களுக்குடைய ரிசல்ட்டை நாம் பார்த்தாச்சு. மீதி இருக்கிற ஒரு 12 மாவட்டங்களுடைய ரிசல்ட்டு எப்போ கிடைக்கும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்கலாம் வாங்க. ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுவரை நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஒரு 23 மாவட்டங்களுடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஸோ எல்லாருமே கமெண்ட்டில் கேட்குறீங்க, எந்த மாவட்டத்துக்கு சார் ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க, எந்தெந்த மாவட்டங்களுக்கு ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க, அதை கொஞ்சம் தயவு செய்து சொல்லுங்கள் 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 நாம் கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக எந்தெந்த மாவட்டங்களுக்கு இதுவரை ரிசல்ட்டு வெளியிட்டிருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். அதனால் கவலையே பட வேணாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தந்த மாவட்டங்களுக்கு எல்லாத்துக்குமே ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணியாச்சுங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தோடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தோடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டை, சிவகங்கை, திருவண்ணாமலை மாவட்டங்களுடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இன்னும் ஒரு 5 மாவட்டங்களுடைய ரிசல்ட்டை உடனடியாக வெளியிட்டாங்க. ஸோ கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க, காஞ்சிபுரம் மாவட்டத்துடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்துடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க, செங்கல்பட்டு மாவட்டத்துடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க, நீலகிரி மாவட்டத்துடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க, திருப்பூர் மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க, கன்னியாகுமரி மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க, ஈரோடு மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க, புதுக்கோட்டை மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க, தூத்துக்குடி மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க, திருவள்ளூர் மாவட்டத்துடைய ரிசல்ட்டையும் வெளியிட்டிருக்காங்க, விழுப்புரம் மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியாக இருக்குது, வேலூர் மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி திருவாரூர் மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியாக இருக்குது, திருச்சி மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியாக இருக்குது, தருமபுரி மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியாக இருக்குது, திருநெல்வேலி மாவட்டத்துடைய ரிசல்ட்டு வெளியாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா மாவட்டத்துடைய கிட்டத்தட்ட 23 மாவட்டங்களுடைய ரிசல்ட்டையும் நமக்கு வெளியாகியாச்சுங்க. ஸோ எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இவ்வளோ மாவட்டங்களுடைய ரிசல்ட்டையும் நமக்கு கூட்டுறவுத்துறையின் வாயிலாக நமக்கு வெளியிட்டாங்க. ஸோ ரிசல்ட் எப்படி பார்க்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் உங்களுடைய மாவட்டத்துடைய டிஆர்பியுடைய இணையதளத்தை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இணையதளத்தில் ஹோம் பேஜை கிளிக் பண்ணிங்கன்னா ப்ரொவிஷனான செலெக்ஷன் லிஸ்ட்டு அப்படின்றது உங்களுக்கு ஒன்று தெரியும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ்மேன் பேக்கேஜர், சேல்ஸ்மேன் பேக்கேஜர் அப்படின்னு விட்டுருவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருநெல்வேலி மாவட்டத்துடைய ரிசல்ட்டு. சேல்ஸ்மேனு அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ ஒரு 54 பேர், பேக்கேஜர் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பீப்புள்ஸ் தான் எடுத்திருக்காங்க. பேக்கேஜர் வந்து பார்த்திங்கன்னா 26 பேர். ஸோ ஒரு லீஸ்டான பீப்புள்ஸ் தான் எடுத்ததுனால அவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சிஸ் எல்லாமே உயர்த்தி கொடுங்க அப்படின்ட்டு அரசுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனுக்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஏன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாவட்டத்திற்கு 20,000க்கு மேற்பட்ட நபர்கள் இன்டர்வியூ எல்லாமே அட்டன் பண்ணியிருக்காங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணதுலேருந்து நான் நல்லா பண்ணியிருக்கேன், நான் நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பெயர்கள் வரவில்லை அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் கோரிக்கை வச்சுருக்காங்க. இவர்களுடைய கோரிக்கைகளை அரசு ஏற்று என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்றத விரைவில் நாம் எதிர்பார்க்கலாம். ஸோ தமிழக கூட்டுறவுத்துறையில் இந்த தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் வெளியாகி இருக்குங்க. 23 மாவட்டங்களுடைய ரேஷன் ஷாப்புடைய ரிசல்ட் எல்லாமே வெளியாகிருக்கு. ஸோ நீங்கள் எந்த மாவட்டம் அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய மாவட்டம் ரிசல்ட் வெளியாயிருக்கான்றதை இந்த வீடியோ நீங்கள் அகைன் நீங்கள் பார்த்தாலும் சரி, கிளிக் பண்ணி பார்த்தாலும் சரி, உங்களுக்கு என்னென்ன மாவட்டங்கள் ரிசல்ட் வெளியாகி இருக்குன்றதை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். கீழே வேணும்னா உங்களுக்கு ஒரு தனியாக வீடியோ வேணும் அப்படின்னா பிடிஎஃப் பண்ணால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தந்த மாவட்டங்களுடைய ரிசல்ட்டுடைய வெப்சைட்டையும் நான் கொடுக்க போகிறேன். ஸோ அது வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே வீடியோவில் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. எனக்கு இந்தந்த மாவட்டங்களுடைய ரிசல்ட் எல்லாமே எப்படி பார்க்குறது இல்லை, அதோடைய வெப் லிங்க் கொடுங்க அப்படின்னா அதற்குண்டான லிங்கையும் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் கவலையப்பட வேண்டாம். அடுத்து எந்த மாவட்டங்களுடைய ரிசல்ட் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், சேலம், நாமக்கல் மாவட்டங்களுடைய ரிசல்ட்டு இன்னும் சற்று நேரத்தில் வெளியாகும் அப்படின்றத நம்ம தகவல் வந்திருக்குங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். ரேஷன் கடை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் வந்திருக்க சில முக்கியமான தகவல்கள். ஸோ ரேஷன் கடைகளில் விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்களுடைய ரிசல்ட்டு மீதி இருக்கிற மாவட்டங்களுக்கு எப்போ வெளியிட போகிறாங்க? 23 மாவட்டங்களுக்குடைய ரிசல்ட்டு நாம் பார்த்தாச்சு. மீதி இருக்கிற ஒரு 12 மாவட்டங்களுடைய ரிசல்ட்டு எப்போ கிடைக்கும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்கலாம் வாங்க. ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுவரை நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஒரு 23 மாவட்டங்களுடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஸோ எல்லாருமே கமெண்ட்டில் கேட்குறீங்க, எந்த மாவட்டத்துக்கு சார் ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க, எந்தெந்த மாவட்டங்களுக்கு ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க, அதை கொஞ்சம் தயவு செய்து சொல்லுங்கள் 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 நாம் கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக எந்தெந்த மாவட்டங்களுக்கு இதுவரை ரிசல்ட்டு வெளியிட்டிருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். அதனால் கவலையே பட வேணாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தந்த மாவட்டங்களுக்கு எல்லாத்துக்குமே ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணியாச்சுங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தோடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்துடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை, சிவகங்கை, திருவண்ணாமலை மாவட்டங்களுடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இன்னும் ஒரு 5 மாவட்டங்களுடைய ரிசல்ட்டை உடனடியாக வெளியிட்டாங்க. ஸோ கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க, காஞ்சிபுரம் மாவட்டத்துடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்துடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க, செங்கல்பட்டு மாவட்டத்துடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க, நீலகிரி மாவட்டத்துடைய ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க, திருப்பூர் மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க, கன்னியாகுமரி மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க, ஈரோடு மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க, புதுக்கோட்டை மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க, தூத்துக்குடி மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க, திருவள்ளூர் மாவட்டத்துடைய ரிசல்ட்டையும் வெளியிட்டிருக்காங்க, விழுப்புரம் மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியாயிருக்கு, வேலூர் மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியாயிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி திருவாரூர் மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியாக இருக்குது, திருச்சி மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியாக இருக்குது, தருமபுரி மாவட்டத்துடைய ரிசல்ட் வெளியாக இருக்குது, திருநெல்வேலி மாவட்டத்துடைய ரிசல்ட்டு வெளியாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா மாவட்டத்துடைய கிட்டத்தட்ட 23 மாவட்டங்களுடைய ரிசல்ட்டையும் நமக்கு வெளியாகியாச்சுங்க. ஸோ எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இவ்வளோ மாவட்டங்களுடைய ரிசல்ட்டையும் நமக்கு கூட்டுறவுத்துறையின் வாயிலாக நமக்கு வெளியிட்டாங்க. ஸோ ரிசல்ட் எப்படி பார்க்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் உங்களுடைய மாவட்டத்துடைய டிஆர்பியுடைய இணையதளத்தை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இணையதளத்தில் ஹோம் பேஜை கிளிக் பண்ணிங்கன்னா ப்ரொஃபஷனான செலெக்ஷன் லிஸ்ட்டு அப்படின்றது உங்களுக்கு ஒன்று தெரியும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ்மேன் பேக்கேஜர், சேல்ஸ்மேன் பேக்கேஜர் அப்படின்னு விட்டுருவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருநெல்வேலி மாவட்டத்துடைய ரிசல்ட்டு. சேல்ஸ்மேன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ ஒரு 54 பேர், பேக்கேஜர் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பீப்புள்ஸ் தான் எடுத்திருக்காங்க. பேக்கேஜர் வந்து பார்த்தீங்கன்னா 26 பேர். ஸோ ஒரு லீஸ்டான பீப்புள்ஸ் தான் எடுத்ததுனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் எல்லாமே உயர்த்தி கொடுங்க அப்படின்ட்டு அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனுக்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஏன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாவட்டத்திற்கு 20,000க்கு மேற்பட்ட நபர்கள் இன்டர்வியூ எல்லாமே அட்டன் பண்ணியிருக்காங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணதுலேருந்து நான் நல்லா பண்ணியிருக்கேன், நான் நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பெயர்கள் வரவில்லை அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் கோரிக்கை வச்சுருக்காங்க. இவர்களுடைய கோரிக்கைகளை அரசு ஏற்று என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்றத விரைவில் நாம் எதிர்பார்க்கலாம். ஸோ தமிழக கூட்டுறவுத்துறையில் இந்த தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் வெளியாகி இருக்குங்க. 23 மாவட்டங்களுடைய ரேஷன் ஷாப்புடைய ரிசல்ட் எல்லாமே வெளியாகிருக்கு. ஸோ நீங்கள் எந்த மாவட்டம் அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய மாவட்டம் ரிசல்ட் வெளியாயிருக்கான்றதை இந்த வீடியோ நீங்கள் எகைன் நீங்கள் பார்த்தாலும் சரி, கிளிக் பண்ணி பார்த்தாலும் சரி, உங்களுக்கு என்னென்ன மாவட்டங்கள் ரிசல்ட் வெளியாகி இருக்குன்றதை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். கீழே வேணும்னா உங்களுக்கு ஒரு தனியாக வீடியோ வேணும் அப்படின்னா பிடிஎஃப் பண்ணால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தந்த மாவட்டங்களுடைய ரிசல்ட்டுடைய வெப்சைட்டையும் நான் கொடுக்க போகிறேன். ஸோ அது வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே வீடியோவில் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. எனக்கு இந்தந்த மாவட்டங்களுடைய ரிசல்ட் எல்லாமே எப்படி பார்க்குறது இல்லை, அதோடைய வெப் லிங்க் கொடுங்க அப்படின்னா அதற்குண்டான லிங்கையும் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் கவலையப்பட வேண்டாம். அடுத்து எந்த மாவட்டங்களுடைய ரிசல்ட் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், சேலம், நாமக்கல் மாவட்டங்களுடைய ரிசல்ட்டு இன்னும் சற்று நேரத்தில் வெளியாகும் அப்படின்றத நம்ம தகவல் வந்திருக்குங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம்.
ரேஷன் கடை சம்மந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.